ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சதீஷ் விவசாயி. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பதிவு போட்டிருக்கோம்னா, எங்களுடைய பத்து சென்ட் நிலத்துல பார்த்திங்கன்னா கொடி மிளகாயை நாங்கள் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். அதோட விளைச்சல் பாருங்கள். எந்த வருடமும் இந்த மாதிரி விளைச்சல் இல்லை. என்ன காரணம்னா, இந்த வருஷம் பார்த்திங்கன்னா மழை கரெக்டாக பெய்யாத காரணத்தினால மிளகாயோட காப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. செடியும் பார்த்துருங்க, ரொம்ப வாடி ரொம்ப எல்லாம் நிறைய செடி செத்து போயிருக்கு. சூழ்நிலை இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த வருடம் ஒரு சரியான காப்பு இல்லை. பாருங்கள் நண்பர்களே, நம்மளுடைய விவசாயம் எந்த அளவுக்கு நம்ம மேன்மைப்படுத்தி செஞ்சாலும், ஆனால் இந்த மாதிரி நம்மளுடைய இயற்கை காற்று சூழ்நிலையினால் நிறைய ஆயிருக்கு பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா செடியும் தீஞ்சி கருகி ரொம்ப இதாயிருச்சு. மழை பெஞ்சால் மட்டும்தான் நாங்கள் விவசாயம் பண்ண முடியும். ஏன்னா அந்த மாதிரி எங்களுடைய விவசாய சூழ்நிலை இருக்குது. பாருங்கள், உங்களுக்கே எப்படி விவசாயம்லாம் எந்தெந்த கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஒரு வில்லேஜிலேருந்து ஒரு சிட்டிக்கு நாங்கள் வந்து மிளகாய் கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள எங்களுடைய கஷ்டம் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. பாருங்கள் நண்பர்களே, பார்த்துட்டு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். விவசாயத்தை வந்து ஊக்குவிப்போம். எங்களுடைய அவல நிலையை உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலை பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். விவசாயம் வாழ்க.